ஆத்தாவ நெனச்சா கண்ணு கலங்கும். ஞாயிற்றுக்கிழமைகள்ல எல்லா பிள்ளைங்களுக்கும் எண்ணெய் தேய்ச்சி குளிப்பாட்டணும். மாசத்துக்கு 2 தடவையாவது இந்த உற்சவம் நடக்கும். அன்னைக்கு காலையிலேயே ஆத்தா மகனை கூப்பிட்டு வாளியோட போய் திருமங்கலம் சந்தையில நல்லா கெடா கறியா, இல்ல தலை இருந்தா 2, ஆட்டுக்கால் இருந்தா 2 ஆட்டுக்காலு வாங்கி வர சொல்லும். கறி வாங்கிட்டு வந்தா கறி குழம்பு, தலை வாங்கியாந்தா தலைக்கறி குழம்பு, காலெல்லாம் மக்கா நாளைக்கு சூப்பு, இல்லாட்டி பாயா வச்சு இடியா. ஆத்தாவோட மகன் கறி வாங்க திருமங்கலத்துக்கு சைக்கிள்ல போயிட்டு வாரதுக்குள்ள நல்ல எண்ணெய பூண்டை போட்டு சூடாக்கி பிள்ளைங்களை எல்லாம் கூப்பிட்டு காலு பெருவிரல்ல இருந்து உச்சந்தலை வரைக்கும் அக்குள், காது, கண்ணு, தொப்புள்னு ஒண்ணு விடாம எண்ணெய தேய்ச்சி ஊற வச்சிரும். அப்புறமா சீயக்காய வடிச்ச கஞ்சியில கலந்து குழப்பி வச்சு குளிப்பாட்டும் பாருங்க. அப்ப ஆத்தா மக மாத்திரம் நானே தேய்ச்சிக்கிறேன்னு சொல்லுவா. ஏன்னா கண்ணுல சீக்கா விழுந்தா எரியும்ல. ஆனாலும் ஆத்தா கதற கதற தேய்ச்சி விடும். அப்புறம் சுடுதண்ணிய போட்டு குளிப்பாட்டி தலைய நல்லா தொடச்சி விடும். ஆட்டுக்கறி குழம்பு வைக்கிறதுல பல வகை இருக்கு. நாட்டு குழம்பு, அப்புறம் சீம குழம்புன்னு. நாட்டு குழம்பு கறியை வேக போட்டு மசாலா அரைச்சி சேர்த்து வெங்காயம், தக்காளி, பச்சை மிளவா, இஞ்சி, பூண்டு, கசகசா, தேங்காய் அரைச்சி சேர்த்து கொதிக்க விட்டு பதம் பார்த்து உப்பு சேர்த்து அப்புறம் பட்டை சோம்பு, அன்னாசி பூ, கருவேப்பிலை போட்டு தாளிச்சா தயாராயிடும். அதுக்கு கொழுப்பு கறியா இருந்தா குழம்பு ருசிக்கும். அது தண்ணியா இருக்கும். கூட்டத்துக்கு அதுதான் ஒத்து வரும். சீம குழம்பு கொஞ்சம் வேலை அதிகமா இருக்கும். கறியை தனியா மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சுட்டு சின்ன வெங்காயம் நல்ல எண்ணெயில வதக்கிட்டு அரைச்சி தனியா வச்சுக்கணும். அப்புறம் பூண்டு இஞ்சியை தனியா அரைச்சி வச்சுக்கணும். அப்புறம் தக்காளிய நல்ல எண்ணெயில வதக்கி அரைச்சி வச்சுக்கணும். குழம்பு மசாலாத்தூள், தனியா எடுத்து வச்சுக்கிட்டு தான் அங்கம்மா அத்தா அடுப்புல இருப்பு சட்டியை போடும். அதுல நல்லெண்ணெய ஊத்தி சூடாக்கி வெங்காயம், தக்காளி எல்லாம் வதக்கி அரைச்சத திரும்ப வதக்கும். அப்புறம் அரைச்சி வச்ச பூண்டு இஞ்சியை சேர்த்து அதுக்கப்புறமும் வதக்கும். அப்புறம் மசாலா சாமான்களை சேர்த்து நல்லா சுருள சுருள கிண்டும். அது பொன்னிறமா வார வரைக்கும். அப்புறம் வேக வச்ச கறிய அதுல சேர்த்து இன்னும் கொஞ்சம் எண்ணெயை ஊத்தி நல்லா பொன்னிறமா வார வரைக்கும் வறுக்கிற போது அது எண்ணெய கக்கும். அதுதான் பதம். அது பதத்துக்கு வாரப்ப தெருவுல போற வாரவுகளை எல்லாம் அது இழுக்கும். எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுப்புட்டு பசியில காத்திருக்கிற புள்ளைய வாழை இலைய போட்டு அதுல ஓரமா நாட்டுக்கோழி முட்டை வச்சு சோத்த போட்டு அது தலையில கறி குழம்பு ஊத்தி சீம குழம்புன்னு சொல்ற சுக்காவை எடுத்து வச்சு சாப்பிட சொல்லும். அப்ப பிள்ளைங்க எல்லாம் மூக்க உறிஞ்சிக்கிட்டு ஒரு புடி பிடிக்கும். ருசினா அம்புட்டு ருசியா இருக்கும். இதுல ஆத்தா மக சோத்த கம்மியா தின்னுபிட்டு கறியை விட்டு விலாசும் பாருங்க. அப்ப ஆத்தா திட்டும், மத்த பிள்ளைங்களும் சாப்பிடணுமில்லன்னு. கடைசியில சாப்பிடுற ஆத்தாளுக்கு குழம்பு தான் மிஞ்சும். அப்பெல்லாம் ஆத்தா சொல்லும், அடுத்த தடவை கறி 2 கிலோவா வாங்கணும்டான்னு மகன்கிட்ட சொல்லும். மலையடி குலதெய்வம் கோயில்ல கடா வெட்டி பூஜை போடுறப்ப உப்புக்கண்டம் போட்டு வைக்கும் அங்கம்மா ஆத்தா. அது மழை காலங்களுக்கு தனி கறிய துண்டு துண்டாக்கி உப்பு மஞ்சள் எல்லாம் சேர்த்து சடம்பு கயிறுல ஊசி வச்சு கோத்து காய வச்சு எடுத்து வச்சுக்கிடும். அதை வறுத்து கஞ்சி குடிக்கலாம், இல்ல தட்டி போட்டு உப்பு கண்ட குழம்பு வைக்கலாம். மழை நாட்கள்ல அதை சுட்டு பிள்ளைங்களுக்கு திங்க கொடுக்கும். இது தாண்டா நமக்கு கொடுப்பினைன்னு சொல்லும் போது ஆத்தா கண்ணு சிரிக்கும். இந்த பாக்கியம் இப்போ இங்க யாருக்கு கிடைக்குது? அதை அனுபவிச்சவங்களுக்கு ஆத்தாவை நினைச்சா கண்ணு கலங்கும். இந்த கதையை எழுதிய கவிசிகரம் ஆ. முத்துவிஜயன் அவர்களுக்கு நம்ம சேனல் சார்பில் நன்றிகள்.